யோபு 42:1 வாசிக்கிறேன். அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஏன் இப்படி சொல்றான்? இதுக்கு முன்னாடி நீங்க யோபு வாசிக்கும் போது ஆரம்பத்திலே சொல்றான், கர்த்தர் கொடுத்தார். இது எல்லாருக்கும் தெரியும், எல்லா சபைகளும் தெரியும். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு கொடுக்கிறது, கொடுத்ததோ பிடிங்கிறது. இதுக்கு யாருன்னா நன்றி சொல்லுவாங்களா? எந்த முட்டாள் பசங்களாவது? ஆனா இதை பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, பைபிள்ல 3 பேர் பேசியிருக்காங்க. யோபுல யார் பேசிட்டு இருக்கிறான்? 38வது அதிகாரத்தை வரையிலும் யோபு தான் பேசிட்டு இருக்கிறான். அவன் தான் எழுதியிருக்கிறான், குழப்பத்தில் எழுதுறான். என்னன்னு, ஆண்டவரே நீங்க தான் 10 பிள்ளைங்களை கொடுத்தீங்க, 3000 ஒட்டகங்களை கொடுத்தீங்க, 5000 ஏர்மாடை கொடுத்தீங்க, நீங்க தான் கொடுத்தீங்க. ஆனா கொடுத்த மாதிரி கொடுத்து ஒட்டகம் போச்சு, ஏர்மாடு போச்சு, என் 10 பிள்ளைங்களும் செத்து போச்சு. அதனால இப்ப சொல்றான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கொடுத்தார் ஓகே, எடுத்தார் ஓகேவா? எல்லாம் சொல்லுவோமா? தேவன் கொடுக்கிறவர், கொடுத்ததை ஒரு நாளும் எடுக்கிற தேவன் அல்ல. அவருக்கு கொடுக்க மட்டும்தான் தெரியும், உருவாக்க மட்டும்தான் தெரியும், இன்பத்தை மாத்திரம் தர தெரியும், துன்பத்தை தருவது இன்னொருத்தன் இருக்கான். கொடுத்ததை எடுக்கிறவன் வேற ஒருத்தான். அவன் திருடன், அவன் கொள்ளுகிறவன், இவன் அழிக்கிறவன். இவன் இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியாம அழைப்பிட்டு கவனிங்க. இப்ப நல்லா திருந்து வாயெல்லாம் பாருங்க. யோபு பிள்ளைங்க அழிஞ்சதுக்கு காரணம் பக்கத்து வீட்டுக்காரன் கிடையாது. தூங்கி எழுந்தோடனே சொல்றான், ஐயோ ஆண்டவர் கொடுத்தாரு, இந்த ஒட்டகங்களை யாராவது திருடிட்டு போயிடுவாங்களோ, பிள்ளைங்கெல்லாம் செத்துருமோ. யோபு 1வது அதிகாரத்துல 38வது அதிகாரம் வரை வாசித்து பாருங்க. இவனுடைய குழப்பங்கள், வாயை தாறுமாறா விடுறான். ஆண்டவர் சொல்றாரு, யோபுவே பயந்த காரியம் உனக்கு நேரிட்டது, அஞ்சினது நடந்தது. நிறைய பேர் பாருங்க, ஐயோ இப்படி செத்துருவானோ, அப்படி செத்துருவானோ, அப்படியே செத்துருவான். கட்டாயமாவே பயத்திலேயே செத்து சில பேர் செத்துருவான். ஹார்ட் அட்டாக் வந்துருமோ, அது கிட்னி ஃபெயில் ஆயிருமோ, இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ. ஆண்டவர் சொல்றாரு, என்ன நினைக்கிறாயோ, என்ன பேசுறியோ, அதுவே உன் வாழ்க்கையில் பங்காய் மாறும். யோபு அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தான். எல்லாம் செத்துருச்சு. செத்துட்டதுக்கு பிறகு கொஞ்சம் ஆண்டவர் வந்து பேசுறாரு, தம்பி எதனால இந்த அழிவு ஏற்பட்டது தெரியுமா அப்படின்னு சொல்லி அவனை புரிய வச்சு, அப்புறமா உள்ளத்தை மாத்த வச்சு, எண்ணத்தை மாறி இப்ப சொல்றான் பாருங்க. மாறின பிறகு சொல்றான், அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது வசனம் சொல்றான், அறிவில்லாமல் ஆலோசனையை மறைக்கிற இவன் யார்? எல்லாம் சொல்லுங்க, அறிவில்லாமல் பேசினேன் ஆண்டவரே. அறிவில்லாதான் பேசுறது. சர்ச்சைக்கு போறது, பைபிளை திறந்து வச்சுக்கிறது, அறிவில்லாம பேசுறது. நடக்குமோ நடக்காதா, செய்வாரா செய்ய மாட்டாரா? ஆன்சர் புக்கை கையில் வச்சுக்கிறது பாத்துறீங்களா? ஆன்சர் புக்கு கையிலே இருக்கும். பிட்டு அடிக்க தெரியாதவங்ககிட்ட கைடே கொடுத்தீங்கன்னா கூட என்ன பண்ண மாட்டான், அடிக்க தெரியாது அவனுக்கு. ஏன்னா அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நேரம் ஆகி போயிடும் கட்டாயமா. கர்த்தர் நல்லவர் என்பதை இவனுக்கு தெரிஞ்சானா தெரியல. நிறைய பேர் அப்படித்தான். கர்த்தர் சோதிக்கிறாரு, அடிக்கிறாரு, புடமிடுறாரு.